வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா SWARAJ 735 XM tractor. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2011. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பர் ஊக்குப்பட்டு மட்டும்தான் இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயரும் ஒரு 90% இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா normal steering, oil brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டி. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 38 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இது. வண்டியோட மேனி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாரு. நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் பக்கத்தில் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இந்த SWARAJ 735 XM tractor உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள், பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.